இந்தியாவோட கலாச்சாரத்தையும் தேசிய உணர்வையும் இவரு தான் ஒளிர செஞ்சாரு அப்படின்னு சொல்லி நம்ம பாரத பிரதமர் modi இன்னைக்கு ஒருத்தரை கை காமிச்சிருக்காரு. யாரு அப்படின்னு தெரியுமா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். நம்ம பாரத பிரதமர் modi யார சொன்னாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம மகாகவி பாரதியார் தான். டிசம்பர் பதினொன்னு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டுல தூத்துக்குடி மாவட்டத்துல இருக்க எட்டயபுரம் அப்படின்ற ஒரு ஊர்ல பிறந்தவர் தான் பாரதியார். ஏழு வயசுல கவிதை எழுத ஸ்டார்ட் பண்ணி பதினோரு வயசுல பாரதின்ற ஒரு பட்டம் எட்டயபுரம் மன்னரால வாங்கினாரு. Tamil இலக்கியத்துல பாரதிக்குனே தனி யுகம் இருக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம்னு நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு. மட்டும் இல்லாம சுதேசமித்திரன், சக்கரவர்த்தினி, இந்தியான்னு நிறைய பத்திரிகைகளும் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இவரோட இந்தியா பத்திரிகையில தான் முதல் முறையா கார்ட்டூன்ஸை யூஸ் பண்ணிருப்பாங்க. தமிழ்நாட்டுல இதை ரிலீஸ் பண்றதுக்காக தடை விதிச்சிருப்பாங்க. அதனால பாண்டிச்சேரியில ரிலீஸ் பண்ணிருப்பாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல நம்ம தமிழ்நாடு அரசு பாரதியோட நூல்களை நாட்டுடைமையா ஆக்குச்சு. இந்தியாலேயே முதல் முறையா ஒருத்தரோட இலக்கியம் நாட்டுடைமையாக்கப்படுது அப்படின்னா அது நம்ம மகாகவி பாரதியாரோட இலக்கியங்கள் தான். அதே மாதிரி இவருக்கு சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, தர்மசீலர், பாட்டுக்கு ஒரு புதல்வன்னு நிறைய பேர்களும் இருக்கு. பாரதியார் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்க. இது மாதிரி பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா MYILIRAGU ACADEMY-யை ஃபாலோ பண்ணுங்க.